Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் அம்மாம்மா வீட்டில் பூசை போடுறாங்க, அதாவது கிடா வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆடி மாதம் வந்துட்டு குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வேண்டுதலை நிறைவேற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நாங்கள் இப்போ ஆலத்தூர் வீரனார் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போகிறதுக்காக காலையிலே கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு எப்போதும் இல்லாமல் சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. கிளம்பி எவ்வளோ சீக்கிரம் போனாலும் அங்கே போயிட்டு ரீச் ஆகுறதுக்கும் எங்களுக்கு வந்துட்டு நைன் தேர்ட்டி ஆகிடுச்சு, டைம் ஆகிட்டு. அதுக்கப்புறமா தான் நாங்கள் போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு வந்தோம். அங்கே வந்துட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஹால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு ரெண்ட்டு கொடுத்து எடுத்துக்க வேண்டியதுதான். அதில் நம்மளும் ஒன்று எடுத்திருக்கோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டு சமையலுக்காக சமைக்கிறதுக்கு எல்லோரும் போயிட்டாங்க. அவங்க வந்துட்டு சமையலுக்கு தேவையான எல்லாத்தையுமே கட் பண்ணி எல்லாம் வச்சு ரெடியாக வச்சுருந்தாங்க சமைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இது அந்த கோவிலை சுற்றி வெளியிலலாம் நல்லா இருந்துச்சு. ஒரே தென்னை மரமும் நிறையா வந்து சூப்பராக இருந்துச்சு. பச்சை பசேல்னு இருந்துச்சு, பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. காலைல வந்தப்போ வந்துட்டு பார்த்துருப்பீங்க, கூட்டம் இருந்திருக்காது. அதுக்கப்புறம் டைம் ஆக ஆக மதியம்லாம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாகிடுச்சு. ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கூட்டமாயிட்டு, சரின்ட்டு நம்ம ஐயனார் சாமி கும்பிட்ணும் அப்படின்னு போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அந்த சாமி கும்பிட்டுட்டு அங்கே மாவிளக்கு மாவெல்லாம் போட்டுட்டு பூஜை முடிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வெளியிலேயே ஒரு சாமி இருந்துச்சு. இந்த சாமிக்கும் மாவிளக்கு மாவெல்லாம் போட்டு பொங்கல்லாம் வச்சு கும்பிட்டாங்க. வீரனார் சாமி கும்பிட்டப்ப அங்கே வந்துட்டு கோவிலில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. என்னால் வீடியோ எடுக்கவே முடியலை, நிற்கிறதுக்கு கூட இடம் கம்மியாக இருந்தது. அதனால தான் நான் அந்த சாமி கும்பிட்றத மட்டும் வீடியோ எடுக்கலை, அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் மிஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதெல்லாம் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி கோவிலுக்கு போகிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றதெல்லாம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே நம்ம உள்ளே வரப்பயே சைடில் வந்துட்டு அர்ச்சனை கடை, பொம்மை, ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே ஐஸ்கிரீம் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. காலைல வந்ததும் ஐஸ்கிரீம், திருப்பி போகிறப்பையும் ஐஸ்கிரீம். அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கே மணி நாலாயிடுச்சு. அப்போ தான் நாங்கள் வீட்டுக்கே கிளம்புனோம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி மாதிரியே வந்துட்டு கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லை கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறதோட கூட்டமே காணோம். பாருங்கள், இப்போ திருப்பியும் காலைல எப்படி இருந்துச்சோ அது மாதிரியே இருக்குது. இந்த கோவிலில் உள்ள இந்த ஸ்டாச்சூஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, எங்கள் ஊர் கோவில்லையும் இப்படி தான் இருக்கும், அந்த கோவில் மாதிரியே இருந்தது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்துட்டு அந்த ஸ்டாச்சுவுக்கு பக்கத்துலலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இடையில செடியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கேயும் நிறையவே கட்டியிருக்காங்க என்ட்ரன்ஸில்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.